Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வெறும் 10 நிமிஷத்தில் செஞ்ச உடனேவே காலியாகிடுங்க. வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய ஒரு ஈஸியான சாஃப்டான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக இப்படி செஞ்சு கொடுங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 5 முந்திரி பருப்பு, முழு முந்திரி அப்படியே சேர்த்துருக்கேன். உடச்சதாக இருந்தோன்னா ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கங்க. திரி திரியாக இல்லாமல் இந்த அளவுக்கு அரைச்ச பொட்டுக்கடலை பொடியை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு அரை கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில், வாசனை இல்லாத எண்ணெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. 3/4 கப் பொட்டுக்கடலை எடுத்தோம், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி விஸ்கால கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்யறதுக்கு நான்ஸ்டிக் கடாய் இல்லை அடி கனமான கடாய் எதுவாக இருந்தாலும் சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். அரை கப் அளவுக்குன்றது கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரையை கலந்து விட்டு நல்லா கரைஞ்சி கொதி வரட்டும். நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதித்ததுலே பாகு பதம் வந்துடுங்க. ரொம்ப முத்தன பாகு பதம் இல்லை, இது மாதிரி கம்பி பதம் வந்தால் போதும். கரண்டியில் எடுத்து இது மாதிரி தொட்டு பாருங்கள். 2 விரலால் தொட்டு பார்த்தீங்கன்னா நடுவில் கம்பி மாதிரி வந்து உடையுது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு எண்ணெயில் கலந்து வச்ச மிக்சிங்கை ஊற்றிக்கங்க. ஊற்றி கைவிடாமல் நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. நல்லா அந்த சுகர் சிரப்லேயே கலந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தம் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்படும். இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. சுகர் சிரப்பில் சேர்த்து கலக்கிறப்ப இது நல்லா கொதித்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு பேனில் ஒட்டாமல் நல்லா பூத்து வருது பாருங்கள். இது மாதிரி கொஞ்சம் திக்காகி வந்ததும் கடைசியாக இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. மொத்தமாக 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நல்லா இந்த அளவுக்கு பூத்து வந்தால் தான் உங்களுக்கு ஆறுன பிறகு பர்ஃபியாக கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஷேப் ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் திக்காய் வந்திருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதை அப்படியே லைட்டாக டேப் பண்ணிக்கங்க.
அப்படியே ஆறட்டும். ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கனாலே போதும், ஆறிடும். இப்போ பாருங்கள், ஆறி செட் ஆகிருக்கு. தொட்டு பார்த்தீங்கன்னா கையிலையும் ஒட்டாது பாருங்கள். இப்போ இதை வேணுன்ற சைஸில் நீங்கள் ஸ்கொயர்ஸாகவும் கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா ஷார்ப்பாக இருக்க மாதிரி சின்ன பவுல் ரவுண்டாக எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் சின்ன டப்பா மேல் முடி கூட எடுத்துக்கலாம், வாட்டர் பாட்டில் மேல் முடி கூட எடுத்துக்கலாம். கட் பண்ணால் கரெக்டாக கட் ஆகணும், அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு எத்தனை கட் பண்ண வருதோ அத்தனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்டாக சூப்பராக பர்ஃபெக்டாக ஷேப் வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் மாற்றி கொடுத்து பாருங்கள். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய 2-3 பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு தரலாம். இனி ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா கடை பக்கமே போக வேண்டியது இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சுலபமாக ஈஸியாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. இந்த சாஃப்டான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலையோடு நம்ம முந்திரி சேர்த்து அரைச்சதுனால சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.